நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் ஏற்பட்ட திடீர் மின் தடை, அனுர அரசை சாடும் சஜித். பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படாவிட்டால் உயிரிழப்புகள் கூட ஏற்படலாம், அரசை எச்சரித்த ஹர்ஷன. ஸ்ரீதரனை விட தேரருக்கு உணவளித்த விடுதலை புலிகள் சிறந்தவர்கள், தேரர் பகிரங்கம். திருடர்களுடன் கூட்டணி அமைக்க வேண்டுமா, ரணில் தரப்பை விமர்சித்த கிருணிகா. அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை குறித்து எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. பயங்கரவாதத்திற்கான நிதி பங்களிப்பை தடுப்பதற்கு புதிய செயலணி. டான் பிரியசாத் கட்டுநாயக்கவில் கைது. இந்த வருடத்தில் இதுவரை விபத்துக்களால் இருநூற்றி மூன்று உயிர்கள் பலி. வவுனியாவில் குடும்பஸ்தர் மர்ம மரணம், கடை தொகுதியில் மீட்கப்பட்ட சடலம். கொழும்பில் இன்று மற்றும் நாளை விசேட போக்குவரத்து திட்டம்.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் மூன்று லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் ஏற்பட்ட திடீர் மின்வெட்டுக்கு முதலில் குரங்கு மீது பழி சுமத்திய அரசாங்கம் பின்னர் அதனை கடந்த அரசாங்கங்கள் மீது சுமத்தியதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார்.
நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின்வெட்டு குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது எக்ஸ் கணக்கில் பதிவொன்றையிட்டு இதனை குறிப்பிட்டுள்ளார். எனினும் தற்போதைய அரசாங்கம் உண்மையான பிரச்சினை என்ன என்பதை அடையாளம் காண நடவடிக்கை எடுக்கவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் அந்த பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் சூரிய மின் உற்பத்தியை அதிகரிக்க தவறியதும் குறைந்த தேவை காலங்களை நிர்வகிக்காத பலவீனமான நிர்வாகமும் மின்தடைக்கு முக்கிய காரணம் என சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை இன்றும் நாடு முழுவதும் தொன்னூறு நிமிட மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது.
கடந்த ஆட்சியாளர்கள் மீது குற்றம் சுமத்துவதை நிறுத்திவிட்டு பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படாவிட்டால் உயிரிழப்புகள் உட்பட பொருளாதார சவால்களையும் எதிர்கொள்ள நேரிடும் என்று ஐக்கிய மக்கள் சக்தி எச்சரித்துள்ளது.
கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா இவ்வாறு எச்சரித்தார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாட்டில் அண்மை காலமாக ஏற்படும் சகல பிரச்சினைகளுக்கும் பொறுப்பு கூற வேண்டியது அரசாங்கம் அல்ல, குரங்குகளே. நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின்தடைக்கு குரங்குகளே காரணம் என அமைச்சர் கூறிய போதிலும் குரங்குகள் அங்கு வரவில்லை என பாணந்துறை துணை மின் நிலையத்தின் பாதுகாப்பு உத்தியோகத்தர் குறிப்பிடுகின்றார். இது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம். அவ்வாறு இல்லை என்றால் வைத்தியசாலைகளில் மின்தடையால் உயிரிழப்புகள் ஏற்படக்கூடிய அதேவேளை பொருளாதார சவால்களையும் எதிர்கொள்ள நேரிடும். அரசியல் நெருக்கடிகளின் போது தமது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டமைக்காக அரசியல்வாதிகள் இழப்பீடுகள் பெற்றுக் கொண்டமை தொடர்பில் பாராளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் அந்த இழப்பீட்டுத் தொகையை சட்ட ரீதியாக பெற்றுள்ளார்களா இல்லையா என்பதை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும். வீடுகளுக்கு தீ வைக்கப்பட்டதாலேயே இழப்பீட்டையும் செலுத்த வேண்டி ஏற்பட்டது. இவ்வாறு வீடுகளுக்கு தீ வைக்கப்பட்டதன் பின்னணியில் உள்ள கட்சி எது என்பதும் அனைவருக்கும் தெரியும். அந்த வகையில் இழப்பீட்டை பெற்றுக் கொண்டமை தவறு என்றால் அதற்கான சூழலை ஏற்படுத்தியதும் தவறுதான். எனவே அதற்கு காரணமானவர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனை விட தனது இனத்திற்காக முப்பது ஆண்டுகள் போராடிய தமிழீழ விடுதலை புலிகள் சிறந்தவர்கள் என்று ரதன தேரர் தெரிவித்துள்ளார்.
தையிட்டி விவகாரம் தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள முகப்புத்தக பதிவிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த பதிவில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, என்னை பொறுத்தவரையில் உங்களை விட தனது இனத்துக்காக முப்பது ஆண்டுகள் போராடியவர்கள் சிறந்தவர்கள். அந்த ஆட்சி காலத்தில் கிளிநொச்சி நகரின் மத்தியில் அமைந்துள்ள லும்பினி விகாரையில் தலைமை தேரருக்கு உணவு வழங்கப்பட்டது. பௌத்தத்தின்படி திருடுவது கடுமையான பாவம், ஏமாற்றுவதும் பாவம். இந்த விகாரை அப்படி உருவாக்கப்பட்டிருந்தால் சம்பந்தப்பட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும். அதே போல தையிட்டி விகாரை உங்களுக்கு இடிக்க வேண்டும் என்றால் இடிக்கலாம், அது உங்கள் விருப்பம். ஆனால் நாங்கள் நாட்டில் எந்த இடத்தில் உள்ள எந்த ஒரு கோவிலையும் இடிக்கப் போவதில்லை. நாங்கள் பௌத்தர்கள், புத்தர் அருளிய போதனைகளை பின்பற்றியவர்கள். எங்களுக்கு உண்மையான பௌத்தர்களாக வாழ வேண்டும் என்றால் முதலில் தன்னுடைய மகிழ்ச்சியை விட மற்றவரினுடைய சந்தோஷத்தை பற்றி சிந்திக்க வேண்டும். நீங்கள் ஒரு நாள் எங்கள் விகாரைக்கு வாருங்கள். புத்தர் வணங்க மட்டுமல்ல, புத்தர் சிலைக்கு இரு பக்கத்திலும் உள்ள இந்து கடவுளான முருகன் மற்றும் விஷ்ணு, கண்ணகி ஆகிய கடவுள்களை வணங்கலாம், பூஜையும் செய்யலாம். ஒரு நாள் வாருங்கள், உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சிவஞானம் எனும் உங்கள் பெயரின் அர்த்தம் சிவபெருமானின் ஞானம் மற்றும் அறிவை கொண்டவர் என்பதாகும். உங்களுக்கு சிவபெருமானின் ஞானத்தில் ஒரு துளியும் நாட்டில் மக்களுக்காக சேவை செய்வதற்கு கிடைக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்கிறேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
திருடர்களுடன் எந்தவித தொடர்பும் இல்லை என்று கூறிக்கொள்ளும் நாமே திருடர்களுடன் கூட்டணி அமைக்க வேண்டுமா என ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திர கேள்வி எழுப்பியுள்ளார்.
கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் நேற்று இடம்பெற்ற வழக்கு விசாரணைக்காக வருகை தந்த அவரிடம் ஊடகவியலாளர்கள் சமகால அரசியல் நிலவரம் தொடர்பில் வினவிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்காலத்தில் சுயாதீனமாகவும் கௌரவமாகவும் அரசியல் பயணத்தை முன்னெடுக்க வேண்டும். அறக்கலையின் போது தமது சொத்துக்கள் சேதமாக்கப்பட்டதாக தெரிவித்து நட்டஈடு பெற்றுக் கொண்டவர்களின் பெயர் பட்டியல் அமைச்சர் நலிந்த ஜயதிசவினால் வெளியிடப்பட்டது. அந்த நிதியினை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே வழங்கியுள்ளார். நாம் திருடர்களுடன் கூட்டு சேர மாட்டோம் என கூறியிருந்தோம். இவ்வாறான பின்னணியில் இந்த திருடர்களுடன் இணைய வேண்டுமா? ரணிலுடனோ அல்லது அவரது கட்சியில் உள்ளவர்களுடன் இணைந்து எமது அரசியல் பயணத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியுமா? இரு கட்சிகளின் தலைவர்கள் சந்தித்து கதைத்துக் கொள்கிறார்கள். அது தொடர்பில் விமர்சிக்க நாம் விரும்பவில்லை. ஆனால் நாம் கட்சியின் உறுப்பினர்கள். எனவே இந்த கட்சிகள் இணையுமாயின் புதிய கூட்டணியின் தலைமை பதவி சஜித் பிரேமதாசவுக்கு வழங்கப்பட வேண்டும். அதே போல நாம் தொலைபேசி சின்னத்திலேயே களமிறங்க வேண்டும். ஆனால் அதற்கு அவர்கள் விரும்ப மாட்டார்கள். நாம் அவர்களின் நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட வேண்டுமா எனவும் தெரிவித்தார்.
சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் தொடர்ச்சியான விநியோகத்தை உறுதி செய்வதற்கும் அந்த பொருட்களின் விலைகளை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்கும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
வர்த்தக வணிக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்க மற்றும் உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு உறுப்பினர்கள் ஜனாதிபதி அலுவலகத்தில் இரண்டாவது முறையாக கூடி உணவு பாதுகாப்பை உறுதி செய்வது தொடர்பான கொள்கை தீர்மானங்களை எடுப்பது தொடர்பில் தீர்க்கமாக ஆராய்ந்துள்ளனர். அனைத்து குடிமக்களுக்கும் பாதுகாப்பான, ஆரோக்கியமான மற்றும் நிலையான உணவு முறையை உறுதி செய்வதற்கான அரசாங்கத்தின் கொள்கையை வெற்றி கொள்வதற்கு பொருத்தமான நடவடிக்கைகளை எடுப்பதை உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு நோக்கமாக கொண்டுள்ளது தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல் கொள்வனவு குறித்தும் இங்கு விரிவாக ஆராயப்பட்டதோடு நெல் கொள்வனவு செய்வதற்கு ஆலை உரிமையாளர்களுக்கு வழங்கப்படும் கடன் வசதிகளின் கீழ் கொள்வனவு செய்யப்படும் நெல்லின் அளவை கண்காணிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
நிதி தோய்த்தாக்கல் பயங்கரவாதத்திற்கான நிதி பங்களிப்பை தடுப்பதற்கான செயலணி ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது.
ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதியரசர் புவனேக அலுவிகார தலைமையில் இந்த செயலணி ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. இந்த செயலணியின் ஏனைய உறுப்பினர்களாக நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார, தொழில் மற்றும் பொருளாதார பிரதியமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, நிதி திட்டமிடல் பிரதியமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும உள்ளிட்டோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் இலங்கை மத்திய வங்கியின் சிரேஷ்ட பிரதி ஆளுநர் நிலுமினி தவுளகல, நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் மேலதிக பணிப்பாளர் நாயகம் A K D D D அரந்தரவும் செயலணியில் அங்கம் வகிக்கின்றனர்.
அனர்த்த முகாமைத்துவ சட்டத்தின் பிரகாரம் நாற்பத்தி மூன்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படவில்லை. பொது நிர்வாகம் மற்றும் உள்நாட்டு அலுவலர்கள் அமைப்பின் மதிப்பீட்டு அறிக்கை மீளாய்வு செய்யப்பட வேண்டும் என்று முன்னாள் மனித உரிமைகள் ஆணையாளர் பிரதீபா மகாநாமகேவா தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். சுனாமி பேரழிவுக்கு பின்னர் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அனர்த்த முகாமைத்துவ சட்டம் இயற்றப்பட்டது. இந்த சட்டத்தின் பிரகாரம் தான் இழப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டிருக்க வேண்டும். இயற்கை மற்றும் இதர அனர்த்தத்தினால் வீடு ஒன்று முழுமையாக சேதமடைந்தால் உயர்ந்தபட்சம் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடாக வழங்கப்பட வேண்டும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வன்முறை சம்பவத்தை தொடர்ந்து வீடுகளை இழந்ததாக குறிப்பிட்டுக் கொண்டு நாற்பத்தி மூன்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கோடிக்கணக்கில் இழப்பீட்டுத் தொகையை பெற்றுக் கொண்டுள்ளார்கள். சட்டத்தின் பிரகாரம் ஒருவருக்கு தலா இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாவை வழங்கியிருக்க வேண்டும் அல்லது நடைமுறை காரணிகளை அடிப்படையாக கொண்டு ஐம்பது லட்சம் ரூபாவை வழங்கியிருக்க வேண்டும்.
ஆனால் சட்டத்திற்கு முரணாக கோடிக்கணக்கில் இழப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டுள்ளது. இழப்பீட்டுத் தொகையை பெற்றுக் கொண்டவர்களில் ஒரு சிலர் தாங்கள் இழப்பீட்டுத் தொகையை கோரவில்லை என தற்போது குறிப்பிடுகிறார்கள். தமக்கு இழப்பீடு வேண்டும் என இந்த நாற்பத்தி மூன்று பேரும் கடந்த அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து பொது நிர்வாகம் மற்றும் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சினால் மதிப்பீட்டு குழு ஒன்று நியமிக்கப்பட்டு அதற்கமைவாகவே இழப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டுள்ளது. அரசு நிவாரண சேவை சட்டத்தின் பிரகாரம் இந்த இழப்பீடு வழங்கப்படவில்லை. ஆகவே பொது நிர்வாகம் மற்றும் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் மதிப்பீட்டுக் குழு அறிக்கை பாராளுமன்ற தெரிவுக்குழுவினூடாக மீள் பரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்றார்.
நவசிங்கள தேசிய இயக்கத்தின் ஏற்பாட்டாளர் டான் பிரியசாத் இன்று காலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
துபாயிலிருந்து இலங்கை வந்தடைந்த அவர் கட்டுநாயக்க பண்டாரநாயக சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நிகவரட்டிய போலீசார் விடுத்த பிடியாணை உத்தரவுக்கு அமைவாக இந்த கைது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அவரை நிகவரட்டிய நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த வருடத்தில் இதுவரையான காலத்தில் வீதி விபத்துகளில் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
போலீஸ் போக்குவரத்து பிரிவின் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மனோஜ் ரணகல இதனை கூறியுள்ளார். இதற்கமைய இந்த வருடத்தில் இதுவரையான காலத்தில் மட்டும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்தியதனால் ஏற்பட்ட விபத்தில் இருநூற்றி மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அதன்படி ஜனவரி முதலாம் தேதி முதல் பிப்ரவரி ஏழாம் தேதி வரை நடந்த வீதி விபத்துகளில் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ளார்.
வவுனியா பசார் வீதியில் அமைந்துள்ள கடை தொகுதியிலிருந்து குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் இன்று காலை மீட்கப்பட்டுள்ளது.
சம்பவம் தொடர்பாக தெரிய வருகையில் பசார் வீதியில் அமைந்துள்ள நகைப்பட்டறை ஒன்றில் தொழில் புரிந்து வரும் குடும்பஸ்தர் நேற்றைய தினமிரவு வீட்டிலிருந்து தொழில் நிமித்தம் கடைக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் அவரது சடலம் பட்டறை அமைந்துள்ள மாடி கட்டடத்தின் கீழ் தளத்திலிருந்து இன்று காலை மீட்கப்பட்டது. சம்பவத்தில் சாந்தசோலை பகுதியை சேர்ந்த சுப்பையா ஆனந்தன் என்ற நாற்பது வயதுடைய குடும்பஸ்தரின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. அவர் மாடி கட்டடத்தில் இருந்து தவறி வீழ்ந்ததால் மரணமடைந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பாக தடயவியல் போலீசாரின் உதவியுடன் வவுனியா குற்றத்தடுப்பு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
கூணுப்பட்டிய கங்காராம விகாரையின் வருடாந்த நவம் மகா பெரகிரா காரணமாக விசேட போக்குவரத்து திட்டம் ஒன்று அமல்படுத்தப்படவுள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர்.
விகாரையின் வருடாந்த நவம் மகா பெரஹரா இன்று மற்றும் நாளை இரவு ஏழு முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை வீதியுலா வரவுள்ள நிலையில் இந்த விசேட போக்குவரத்து திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. பெரஹரா விகாரையில் ஆரம்பமாகி ஹினரத்தன மாவத்தை வழியாக சென்று ஹூணுபிட்டிய வெவ வீதிக்கு திரும்பி ராமநாயக்க மாவத்தை சந்திக்கு வந்து ராமநாயக்க மாவத்தை வழியாக ஜேம்ஸ் பீரிஸ் மாவத்தை சந்தி வரை பயணித்து ஜேம்ஸ் பீரிஸ் மாவத்தை ஊடாக அல்ட்ரையார் அவென்யூ சந்திப்பில் வலதுபுறம் திரும்பி அல்ட்ரையார் அவென்யூ வழியாக ஸ்டேபிள் தெரு சந்தி வரை பயணித்து வலதுபுறம் திரும்பி ஸ்டேபிள் தெரு, பேப்ரூக் பிளேஸ், பேப்ரூக் சுற்றுவட்டம், ஜினரத்ன மாவத்தை வழியாக கங்காராம விகாரையை வந்தடைய உள்ளது. இதன் காரணமாக குறித்த காலப்பகுதியில் மேற்படி வீதிகளை பயன்படுத்தும் சாரதிகள் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள்.
யாழ் கோப்பாய் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு உரும்புராய் பகுதியில் வீடு ஒன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளை இனம் தெரியாத குழு ஒன்று தீயிட்டு கொளுத்தியுள்ளது.
சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, உரும்புராய் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் நிறுத்தி வைக்கப்பட்ட மோட்டார் சைக்கிளை நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை இரவு வீட்டுக்கு வருகை தந்த இனந்தெரியாத நபர்களால் தீயிட்டு கொளுத்தப்பட்டுள்ளது. சம்பவத்தில் மோட்டார் சைக்கிள் முற்றுமுழுதாக எரிந்து நாசமாகியுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழில் சிறுமியை துர்நடத்தைக்கு உட்படுத்த முயன்று பதினைந்து வயது சிறுவனை போலீசார் கைது செய்துள்ளனர்.
யாழ் கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் பத்து வயது சிறுமியை துர்நடத்தைக்கு உட்படுத்த முயன்ற பதினைந்து வயது மதிக்கத்தக்க சிறுவனை கோப்பாய் போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் பாதிக்கப்பட்ட சிறுமி வைத்திய பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் எண்பத்தி ஒன்பது இந்திய மீனவர்கள் பத்து படகுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மன்னார் நெடுந்தீவு மற்றும் பருத்தித்துறை கடற்பரப்புகளில் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு தண்டனை பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவிக்கின்றது. அத்துடன் தொடர்ச்சியாக விளக்கமறியலில் உள்ள மீனவர்களுக்கான வழக்கு விசாரணைகளை கடற்றொழில் நீரியல் வள திணைக்களம் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.